ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் சூப்பராக வீடே மணக்கிற அளவுக்கு எம்டி சால்னா எப்படி செய்யலான்னு தாங்க பார்க்க போகிறோம். புரோட்டா கடையில் வாங்கினா கூட சால்னா நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்லாம், ரொம்பவே அருமையாக இருக்கும். வாங்க இந்த சூப்பரான எம்டி சால்னா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்காக ஒரு மசாலா பேஸ்ட் அரைக்கணும். மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் கசகசா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. ஏழுலேருந்து எட்டு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வலுவலுன்னு அரைச்சிக்கலாங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுக்கிறேன். குக்கர் நல்லா சூடானதும் ஒரு ஆறு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாம். ஒரு துண்டு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், பிரிஞ்சி இலை ஒன்று சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை நீல நீளவாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்து நல்லா வதக்கிக்குங்க. தேங்காவை இந்த அளவுக்கு நல்லா மைய அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நான் ரெண்டு பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணி போட்டுக்கிறேன். சின்னதாக தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். மசாலா சேர்த்துடலாங்க. இதுக்கு டேஸ்ட்டுக்கு தரக்கூடிய சிக்கன் மசாலா தான் சேர்க்க போகிறோம். சிக்கன் மசாலா மூணுலேருந்து மூன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. சிக்கன் மசாலா சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும். தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா தக்காளி மசிஞ்சு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க, அடிப்பிடிக்க விடாமல். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. எடுத்து வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்து மிக்சி ஜாரை கழுவி தண்ணி சேர்த்துக்கலாம். நமக்கு எவ்வளோ குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம்லாம் இந்த ஸ்டேஜில் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு மூடி போட்டு நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். விசில் அடங்குனதும் குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக கம கமன்னு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குது பாருங்கள். சூப்பராக இருந்துச்சு. திறக்கும்போது வீடே மணமாக இருந்தது. சூப்பரான எம்டி சால்னா ரெடி ஆயிருச்சு. இது மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். புரோட்டாக்கு மட்டும் இல்லை, இட்லி, தோசை, சப்பாத்தி எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். அட்டகாசமாக இருக்கும். இந்த சூப்பரான சால்னாவை கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். பாய்.